சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாருமே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி நிறைய பேர் மிக ஆவலோடு எதிர்பார்த்திருப்பார்கள். அவரை நேசிப்பவர்கள், அவர் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அவர் எங்கிருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்களும் இருக்கிறவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காரு. தான் பாதுகாப்பாக அத்துருகிரிய நினைக்கிறேன், சரியாக பேர் சொல்ல நினைக்கிறேன், அந்த பகுதியில் வந்து தான் சந்தோஷமாக தன்னுடைய வீட்டில் தன்னுடைய வாடகை வீட்டில் அந்த வீட்டினுடைய உரிமையாளர்களோடு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறமா தொடர்ந்து பேசலாம்.
உயரத்துலேயும் இவன் மதிலுக்கு மேலே நிற்கிது, நல்ல உயரம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நேற்று ஒரு பாம்பு வந்தது, பெரிய பாம்பு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு ஆழ நிற்கிது தண்ணி. கீழே தண்ணி. இப்போ இது நல்ல உயரமான மதில், 6 அடி 6.5 அடி மதில். அது நம்ம பார்த்தீங்கன்னா கீழே ரோட்டுக்கு இறங்கினா அவடத்துக்கு இறங்கினா ஃபுல்லாக தாழ வேண்டி இருக்கும். எனக்கு நீந்த தெரியும், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் நிற்கிற வீட்டில், நான் நிற்கிறது மேல் மாடி வீடு, உங்களுக்கு தெரியும் தானே, மேல் மாடி வீடு. கீழ் மாடியில் வந்து சிங்கள ஃபேமிலி ஒரு ஆள் இருக்கணும், வயசான ஆன்டி மங்களும் இருக்கணும். ஸோ இது ஒரு பெரிய கதை. என்னோட இந்த வீட்டுக்கு வந்து மாட்டினான்னு பெரிய கதை. இங்கே தான் நான் என்னுடைய சாமான் எல்லாம் இருக்கிறது. MP குவார்ட்டர்ஸில் வந்து நான் இருக்கிறேன்னா, நான் இங்கே தான் என்னுடைய சாமான் இருக்கிறது. அதே இங்கே எப்படி வந்து நான் மாட்டினான் என்றெல்லாம் கணக்க கதையெல்லாம் உங்களுக்கு சொல்ல இருக்குது. அதை விட ஆளாளுக்கு வதந்தியை போட்டு வதந்தியை கிளப்பி கொண்டிருக்கிறாங்க. டாக்டர் செத்துட்டார், டாக்டர் திருப்பி தண்ணிக்குள்ளே மாட்டிட்டார். நீங்கள் தண்ணி இல்லை, பவர் கட், தண்ணி இல்லை, முகம் 2-3 டேஸாக முகம் கழுவையில், ஷேவ் எடுக்கலை. ஸோ கடும் மோசமாக இருக்குது. அதையும் விட சொல்லணுமெண்டா உங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை. இப்போ என்னோடய பிஸ்கட்ஸ் எல்லாம் அதை எழுது எல்லாம் கிடந்தது. அதை நான் கொடுத்த நான் அந்த கீழ் ஆண்டி அங்களுக்கு கொஞ்சம் வயசு போனாக்கள் சிங்களீஸ், இந்த ஃப்ரெண்டுண்ட அம்மா அப்பா இப்போ கிடந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு மேனேஜ் பண்ணி கொடுங்க. என்னால் இதால் நீந்தி போயிட இயலும், சிம்பிள். இதால் நீந்தி கொஞ்சம் தூரம் தான் போகக்கூடாது. இப்போ உங்களுக்கு அதில் பாருங்க, போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, அதில் போட் ஒன்று போய் கொண்டிருக்கு, போட் போட்டு கொண்டு அது பயங்கர. இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாக வெள்ளம். இங்கே நான் வரைக்கும் முழங்கால் அளவு தண்ணி தான் இருந்தது. எப்போ எப்படி வந்து நான் டீட்டெயில் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னம் நான் நிற்கிற இடத்த ஒருக்க சுற்றி பாருங்கோ. இதான் வீட்டு நிலைமை. ஃப்ரிட்ஜ் போயிட்டுது, கீழே தண்ணி முழுக்க மேல் மாடிக்கு வர்றது ஸ்டெப்ஸ் முழுக்க தண்ணி. இதுக்குள்ளால வெளியாலையும் போயிடாது, கழுத்தளவுக்கு கிட்ட தண்ணி நிற்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜில் இருந்து ட்ரெட்மில் முழுக்க தண்ணிக்குள்ள, சாமான் முழுக்க தண்ணிக்குள்ள. உடைய காட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் சாமானை தூக்கி நான் மேலே அப்படி இருக்கத்தக்கனே எல்லாம் போயிட்டுது. It's okay, everything is gone.
இப்போ கிட்டத்தட்ட இவ்விடத்துல ஒரு 3-4 அடி தண்ணி நிற்கிது. இவ்விடத்துல 4 அடிக்கு மேலே தண்ணி நிற்கிது வீட்டுக்குள்ளே. ஸோ போகக்கூடிய எல்லாமே இல்லை, வெளியால் என்னால் நீந்தி போகலாம், ஆனால் மட்டாக்களால் வெளியால் வர இயலாது. இதான் நான் நிற்கிற இடத்துல சுச்சுவேஷன். இஞ்சால் பக்கம் ஃபுல்லாக வெள்ளம், பின்பக்கம் ஃபுல்லாக வெள்ளம். இது வந்து ஃபுல்லாக மழை, மழையில் முழு தண்ணி. வாழை மரத்தடிக்கு பாருங்க, வாழை மரத்தடிக்கு வந்து ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கண்டா ஜோதிச்சு பாருங்க. வாழை மரம் அந்த அங்கால காணி வந்து இவ்வளோ ஆழம் வந்து ஜோதிச்சு பார்க்கலாம் நீங்கள். இது வந்து கிட்ட இங்கால இது எங்கள்ட வீட்டு வாசல். வீட்டு வாசல் எடுக்கிற மாதிரியா வீட்டு வாசல் முழுக்க தண்ணி நிற்கிது. மேலே மேலே வரைக்கும் தண்ணி வந்து நல்லா உயர்த்தி கட்டி இருக்கணும். மழை போகிற இடம் உண்டு, வெள்ளம் போகிற இடம் உண்டு, அப்படி இருக்கத்தக்கனியா. அதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரோட காரை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். கார் தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியல. அதில் ஒரு கார் நிற்கிது, உங்களுக்கு தெரியுமோ தெரியல. வீட்டுக்காரோட கார், எந்த கார் தண்ணியோட போயிட்டு அந்த கதைகள் கணக்க சொல்ல இருக்கிறது. அதுக்கு முன்ன நான் நிற்கிற சுச்சுவேஷனை நீங்கள் பார்க்கணும். ஏன் டாக்டர் வந்து என்ன அதில் ஒரு ஃபேமிலி நிற்கணும், அந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி நிற்கணும். இந்த வீட்டில் ஒரு ஃபேமிலி இருந்தவே பேருந்து நான் நினைக்கிறேன் என்ன நடந்ததுன்னு தெரியல, செத்துக்கிட்டு போச்சுலோ தெரியல. இந்த வீடு பின்னுக்கு வந்து வயல், வயல் பக்கம் உங்களுக்கு நான் வளமை இதில் தான் வீடியோ போடுறேன். நான் பின்னுக்கு வந்து வயல் காணி. இதுதான் நான் நிற்கிற இடம். ஸோ சாயலேடாப்பா இருக்கிறேன்னா அவை செத்த செத்தன்னு சொல்லி வீடியோ போட்டுக்கொள்ளாங்க. எனக்கு இதால் நீந்தி என்னால் வெளியால் போயிலும். ஆனால் அந்த வயசு போன ரெண்டு பேரையும் திருப்பி என்னடா இதில் போட் சர்வீஸ் ஒன்றும் வரையில என்ன. இதுக்குள்ள பெரும்பாலான வீடுகள் எல்லாமே தாண்டிடுது. முக்கியமான ஏரியா உண்டு இது. இது அங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல். இதில் வந்து களனி கங்கை, அத்துருகிரிய வந்து களனி கங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இப்போ களனி கங்கை தண்ணீர் மட்டம் கூடினதால் அங்கால இருக்கிற இதெல்லாம் தாண்டிட்டு, முழுக்க தாண்டிட்டு. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். அதால தான் ரெஸ்கியூ மிஷனுக்கு வரையில அது வந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கணும். ஏன் நான் வரையில, நான் வரையிலன்னு எல்லாரும் கேட்டுக்கொண்டிருப்பினம். அங்கே தப்பினா அங்கே தப்பி இங்கே வந்து அது பெரிய கதை. கணக்க வீடியோஸ் இருக்குது. கௌசல்யா ஒரு டெமோ ஒன்று போட்டிருக்கோம், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக்கில் நான் அதை எடுக்க சொல்லி சொன்னேன்னா, ஏன்டா அதை வச்சு கொண்டு வாங்க, செத்துட்டா செத்துட்டான்னு திருப்பி வீடியோ போடுவாங்க. ஸோ அதை எடுக்க சொல்லி சொன்னேன் நான். கௌசல்யா இப்போ ஃபேஸ்புக்கில் இருந்து அதை எடுத்திருக்குமான்னு நினைக்கிறேன். கௌசல்யா பத்திரமா நிற்கிறா, அதால் பிரச்சனை இல்லை. அவள் கொழும்புல நிற்கிறா, கொழும்புல பிரச்சனை இல்லை. வெள்ளவத்த பக்கம், பாராளுமன்ற பக்கம் பிரச்சனை இல்லை. நான் அத்துருகிரியாவுக்கு வந்து நான் கௌசல்யா வண்டியை விட்டுட்டு நான் இங்கே வந்து நான் <clears throat> வீட்டுக்கு, வீட்டில் வந்து வயசு போனாக்கள் ரெண்டு பேர் இருக்கணும், அப்போ பார்க்கத்தானே வேணுமெண்டு அது பிசாய் போயிட்டு, வந்த விஷயம் பிசாய் போயிட்டுது. ரைட், இப்போ இதான் வழமையான உங்களுக்கு வீடியோ போடுற இடம். பின்பக்கம் ஃபுல்லாக மழை, வெள்ளக்காடு. நீங்கள் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
படுக்க இவ்வளமான நிலைமையில இருக்கிறேன். 2-3 நாளாக சாப்பாடும் இல்லை, தண்ணியும் இல்லை. கிட கிட சாக்லேட், அது டயபெட்டிக் வருது தானே, இப்போ ஒரு சாக்லேட்டையும் சாப்பிட்டு பத்தாக்குறைக்கு அதோட ஒரு டயபெட்டிக் மருந்தையும் போட்டுட்டு நிற்கிறேன். பட் நான் வேறு I'll be back. ஜெஃப்னாவில் பிரச்சனைகள் ஓரளவு சுமூகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். முல்லைத்தீவு பயங்கரமாக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைய பாராளுமன்றத்துக்கு வேற சொல்லியிருக்கேன், நீந்தி தான் போகணும் பாராளுமன்றத்துக்கு. ஸோ நீந்தி போக இயலாது. ஓகே, கணக்க விஷயங்கள் கணக்க வீடியோக்கள் போடணும். ஸோ நான் அது என்ன நடந்ததுன்னு சொல்லி ஆறுதலாக உங்களுக்கு சொல்கிறேன். 2027ஆம் ஆண்டு, 2025ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 27ஆம் தேதி எங்களுடைய மாவீரர் தினத்துக்கு போனதுலேருந்து என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்திருக்காது. இப்போ தற்சமயம் வந்து என்னுடைய ஃபோனில் 30-32 வீதம் தான் சார்ஜ் இருக்குது. அந்த சார்ஜும் போயிட்டுன்னு சொன்னால் கண்டாக்ட் பண்ணுறதுக்கு வசதி இல்லை, வீட்டில் கரண்ட் இல்லை. இப்போ இரவில் போய் அந்த வயசு போனாக்கள் அவருக்கு டயபெட்டிக் ப்ரெஷர்லாம் வருத்தம் இருக்குது. நான் ஒரு போட் சர்வீஸ் ஏதாவது வருமானு பார்க்குறேன் இவர்களை இவைய வெளியால் அனுப்புறதுக்கு. ஆனால் சரியான கஷ்டமாக இருக்குது. ஸோ விட்டுட்டு வர இயலாது. நான் அதுதான் இப்போ இருக்க சுச்சுவேஷன். ஸோ அதை இனம் மதம் மொழி தாண்டி என்னுடைய ஃப்ரெண்டுண்ட அம்மா அப்பா, ஸோ அவைய விட்டுட்டு வர இயலாது. இப்போ எனக்கு நீந்தி வெளியால் போயிடலாம், என்னால் நீந்தி வெளியால் போய் போட்டுன்னு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நீங்கள் அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கால வீட்டு சுச்சுவேஷனை பாருங்க. அந்த பின்பக்கம் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டினுடைய சுச்சுவேஷனை பாருங்க. அது ஃபுல்லாக தண்ணி நிரம்பிட்டுது, தள்ளிக்க தாண்டிட்டுது. அவே ஒருத்தரையும் அப்படி விட்டுட்டு ஓட இயலாது, அப்படி ஓடுற பழக்கம் இல்லை எனக்கு. ஸோ இதுதான் இப்போ சுச்சுவேஷன். கணக்க லாஸ். இந்த ஃபோன் மட்டும் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் தப்பிட்டு ஃபோன் 2-3 லாஸ். ஃபோன் போயிட்டு அது சும்மா எல்லாம் சாம்சங் ஃபோன்ஸ் ஜெர்மனியில் வந்துருந்து அந்த இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன் நான். வீடியோ எடுக்கிற என்ன சாமான் இது ப்ரோ 960 அது உண்டு, மேக்புக் ஏஆர் அது போயிட்டு எல்லாம் தண்ணிக்குள்ளே போயிட்டுது. கார் போயிட்டு வீட்டில் இருந்த சாமான் எல்லாம் ஒரு ஒரு கடகடன் எடுத்துட்டு நான் வரைக்கும் முழங்காலுக்கு தண்ணி நின்றது. அதுக்குள்ளே வீட்டில் கிடந்த சின்ன சின்ன மகனுடைய வந்து கஷ்டப்பட்டு இந்த மாதிரி டாய்ஸ் ட்ரெயின்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன், எல்லாம் தண்ணிக்குள்ளே போயிட்டு. நினைக்கல எலக்ட்ரிக் சாமான் ஒர்க் பண்ணுவது தெரியல, காய வச்சு தான் பார்க்கணும். அதை விட ஒரு இதொண்டு வச்சுருந்தேன் நான், இது PlayStation 5 அதெல்லாம் தண்ணிக்க, டிவி எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிட்டு. It's okay. நான் வரைக்கும் அதெல்லாம் போயிட்டு தண்ணிக்குள்ள. அது என்னென்னா தண்ணி ஏறின உடனே அந்த இது வந்து சும்மா ஒரு சப்பு பலகையில் வச்சுருந்த டிவி ஸ்டாண்ட் அது விழுந்து தண்ணிக்கு விழுந்துட்டு. சப்பாத்துக்கு பார்த்து உடுப்பு கிடுப்பு எல்லாம் போயிட்டு என் செகண்ட் ஃப்ளோரில். ஆனால் நான் என்னுடைய சப்பாத்து எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வச்சிருக்கேன்னா சப்பாத்துக்கு பார்த்து அந்த வீடு அவ வீட்டை வரைக்கும் அவ வந்து இயலாத ஆக்கள். ஸோ அவ மேல் மாடியில் போய் நின்றுக்கணும், சாமானுடையும் எடுத்துகிட்டு போயில. நான் இரவு வரைக்கும் 10:30. ஸோ உங்களுக்கு எங்கே இருந்து இந்த கதையை ஆரம்பிக்கிறேன்னு தெரியலை, எங்கே இருந்து இந்த கதையை சொல்கிறேன்னு தெரியலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அதோட எங்களோட இனத்துக்குரிய கடமைகளில் கணக்கு மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. டாக்டர் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை மட்டும் உங்களுக்கு எடுத்தார். அவருடைய மிச்ச விஷயங்கள் எல்லாமே அவருடைய சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இங்கே நிறைய பேர் இப்போ நீங்கள் கொமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் செத்திருக்கலாம், அவர் செத்துட்டார், இல்லை அவர் உயிரோடு இல்லை, அவர் வந்து எங்கேன்னு தெரியாது, இப்படி நிறைய பேர் நிறைய கொமெண்டுகள். அதே மாதிரி நிறைய பேர் அவர் வந்து எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும் இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் எனக்கு கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் வந்து அவர் என்ன நிலைமையில் இருக்கிறார் அப்படின்ற, பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்றத வந்து நான் உங்களோட ஏற்கனவே இந்த வீடியோக்களில் பகிர்ந்திருந்தேன். அதுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பேர் ஆதரவு தந்திருக்கிறீங்க. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. ஏன்னு சொன்னால் ஒருத்தர் நல்ல விஷயம் செய்கின்ற பொழுது அவரோடு ஒரு சிலராவது துணையாக நின்றால்தான் அவருக்கு ஒரு உறுதிப்பாடு இருக்கும். அதனால் என்னால் முடிஞ்சது அவருக்கு எனக்கு நேரடி கண்டக்ட் இல்லாட்டிக்கும் ஒரு ஊடக ரீதியாக ஒரு அவருக்குரிய ஆதரவை என்னால் முடிஞ்சதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் தொடர்ச்சியாக அவருக்கான பகிர்வுகளை போட்டு கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு கொமனில் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், உனக்கு டாக்டர் அர்ச்சுனாவை தவிர வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரியாதா, டாக்டர் அர்ச்சுனா மட்டும்தான் நீ போடுற அப்படின்னு சொல்லி. ஒரு விஷயம் மட்டும்தான் உண்மை, மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தால் அவர்களுக்கு என்று சொல்லி ஊடகம் இருக்கிறது, அரச ஊடகங்கள் இருக்கிறது, அவர்களுக்காக இயங்குகின்ற சமூக வலைத்தளங்கள் நிறைய இருக்கின்றன, அது அவர்களுக்காகவே செயற்படுகின்ற சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றன. இப்போ அனுராக் ஒன்று நடந்து விட்டதுன்னு சொன்னால் அவருக்கு வந்து அது நடந்து விட்டது, இது நடந்து விட்டதுன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் அந்த விஷயத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு ஊடகம் இருக்கிறது. அதே மாதிரி தமிழ் கட்சிகளினுடைய ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவர்கள் அவர்களுக்குன்னு சொல்லி தனி ஊடகங்கள் இருக்கிறது, அல்லது அவர்களினுடைய நீண்டகால ஆதரவாளர்கள் அவர்களுக்கு ஆதரவு கரம் கொடுப்பார்கள். ஆனால் டாக்டர் ராமநாதன் archchuna அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு வருட இந்த அரசியலில் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில புதிதாக உருவாகி இருக்கின்ற வலியொலிகள், இப்போ எங்களை போல புதிதாக வந்திருக்கின்ற வலியொலிகள் தான் ராமநாதன் archchuna அவர்களுக்காக குரல் கொடுக்கின்ற அல்ல ஆதரவு கொடுக்கின்ற சமூக ஊடகங்களாக இருக்கின்றன. மற்றபடி பெரிய பெரிய சமூக ஊடகங்கள் அல்லது வந்து பெரியவர்களாகிய டாக்டர் archchuna வச்சு பெரியவர்களாகிய சமூக ஊடகங்கள் யாருமே வந்து ராமநாதன் archchuna அவர்களுக்கு இங்கே குரல் கொடுப்பது இல்லை அப்படின்றத உண்மையான விஷயம். அநேகமான ஊடகங்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கு சார்பாக அல்லது வந்து அரச இயந்திரத்துக்கு சார்பாகத்தான் குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்க நிறைய ஊடகங்கள் எப்படி பயணிக்கிறா அப்படின்றத, ராமநாதன் archchuna அவர்களுக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்றத வந்து தீர விசாரித்து வெளியில கொண்டு வருவதற்கு ஒரு ஊடகம் இல்லை. அவருடைய உயிருக்கு ஒரு நிலைமையில இப்ப இருக்கிறாரா இல்லையா என்பதை வந்து விசாரித்து வெளியில கொண்டு வர்றதுக்கு ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து ஒரு கிராம சேவகர் அடித்து விட்டார் அப்படி என்று சொல்லி ஒரு ஊடகத்தில் வந்து அந்த செய்திகள் பெரிதாக பேசப்பட்டன. இல்லை அது பொய்யான செய்திகள்னு சொல்லி மறுப்பறிக்கைகள் பேசப்பட்டன. ஆனால் ராமநாதன் archchuna அப்படி என்ற பொழுது அவருக்கான ஆதரவாக இங்கே எந்த ஒரு ஊடகமும் செய்யப்படவில்லை அப்படின்றதுல மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். என்ன சொன்னால் தமிழ் மக்களுக்காக என்னை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக, அதாவது இந்த புதிய அரசாங்கத்தின் ஒரு வருடமாகிவிட்டது, நீண்ட காலமானு சொல்லலாம், ஒரு வருடத்துக்கு மேலே ஆகிறபடியால் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் அவருக்கு மக்கள் வேண்டிய வேண்டுதல்கள் அல்லது முன்னோர்கள் அல்லது இறந்த ஆத்மாக்கள் அவருக்காக கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதங்கள், அன்புகள், அவைகளின் வடிவில் ஏதோ ஒரு வடிவில் வந்து அவர் பாதுகாப்பாக இப்போ இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வலையொலியில் வந்து வீடியோ போட்டிருக்கிறாரு. அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்களுக்காக அதனுடைய ஒரு சின்ன கட்டத்தை மட்டும் போடுறேன், ஃபுல்லாக எடுத்து போட முடியாது அப்படின்னு சொன்னால் அது அவர் வந்து அது அவருடைய சேனல்லேருந்து அவர் அது காப்பிரைட் கிளைம் பண்ணுவார். அப்போ நாங்கள் அது பிரச்சனையாக வரும். உங்களுக்காக ஒரு சின்ன கட்டத்தை மட்டும் நான் அதில் ஏற்கனவே பயந்திருக்கின்றேன். அதே மாதிரி சகோதரி கௌசல்யா அவரும் வந்து பாதுகாப்பாக வெள்ளவத்த பகுதியில் வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டது. இவர்களை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை காப்பாற்ற வந்த ஊசி கட்சி 17 இவர்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற திரு பிரகாஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நிலைமை கேள்விக்குறியாக இருந்தது. எங்கே இருக்கிறார், என்ன நிலைமையில் இருக்கிறார், அவரை காணவில்லை, அவர் பற்றிய தகவல் எதுவும் இல்லை அப்படின்ற விஷயங்கள் சமூக ஊடக பரப்பில் தொடர்ச்சியாக பேசப்பட்டன. அவரும் இன்று தான் வந்து பாதுகாப்பாக இருப்பதாகவும், தாம் வந்து வன்னி பகுதியில் போகின்ற பொழுது ரெண்டு டாக்டர் சொன்ன இடத்துக்கு கிட்ட போகின்ற பொழுது அங்கே வந்து அளவுக்கு அதிகமான நீரோட்டம் காரணமாக தங்களால் வந்து முன்னேற முடியவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு மேட்டு பகுதியில் இருந்த ஒரு பகுதியில் மக்களோடு மக்களாக அவர்களோடு இருந்ததாகவும், தங்களுக்கு வந்து உணவுகள் எதுவும் சரிவர கிடைக்கவில்லை என்று சொல்லியும், நேற்று மட்டும் ஒரு பாசன உணவு கிடைத்ததாகவும் சாப்பிட்டதாகவும், 3-4 நாட்களாக பல்லு கூட தீட்டவில்லை அப்படின்ற வகையிலும் தன்னுடைய முகத்தை சவரம் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும் அவரும் தன்னுடைய பகிர்வை வந்து சமூக ஊடகத்தில் பகிர்ந்திருந்தார். உண்மையில ஆக மொத்தத்தில் வந்து எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னால் வந்து உடனடியாக மக்களோடு மக்களாக நின்று பயணிக்கிறதுக்கு இப்போ இருக்க இந்த சூழ்நிலை மழை வெள்ளம் காரணமாக வர முடியவில்லை. இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த மழை வெள்ள நிலைமை சாதாரணமாகிய உடனே தான் உடனடியாக மக்களோடு மக்களாக யாழ் பகுதியில் வந்து நின்று மக்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக ஊடகத்தில் தெரிவிச்சார். அதே மாதிரி பிரகாஷ் அண்ணாவும் இதே கருத்தை தான் சொல்லியிருக்கார். தாங்களால் உடனடியாக அந்த இடத்துல நிற்க முடியாமல் வந்த நிலைமைக்கு தாங்கள் வந்து மன்னிப்பு கேட்பதாகவும், வெகு விரைவில் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து மக்களுக்குரிய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வோம், உதவிகளை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி பிரகாஷ் அண்ணாவும் தன்னுடைய பகிர்வை சொல்லியிருந்தார். உண்மையில டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பாதுகாக்க போய் பிரகாஷ் அண்ணா வந்து இப்போ 3-4 நாட்களாக நடுவீதியில் நிற்கிறார் அப்படின்றதும் கவலைக்குரிய விஷயம். அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் இருக்கின்ற வீடும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் மூடிக்கொண்டு நிற்கிறது. கிட்டத்தட்ட களனி கங்கை பெருக்கெடுத்து ஓடுறதுனால அதனுக்கு அருகையில் இருக்கின்ற எல்லா பகுதிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீர் மட்டம் உயர்ந்திருக்கின்றது. அதை விட இன்று வந்து 5 இஞ்சி கிட்ட கொஞ்சம் நீர் குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண பகுதிகள் எல்லாம் வெயில் அரிக்க துவங்கி இருக்கிறது, நீர் மட்டம் குறைவதாக சொல்லப்படுகிறது.
ஆக இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த நிலைமை நோமலாகும். நிலைமை நோமலாகியதுக்கு அப்புறமாக நீங்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து நேரில் பார்க்கிறதாக இருந்தாலும் சரி, அவருடைய சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அவருடைய உதவிகளை பெறுவதாக இருந்தாலும் சரி, இன்னும் பெறலாம் அப்படின்றத அவர் அவருடைய வலியொலியில் வந்து வழியில் வந்து தன்னுடைய கருத்தை பகிர்ந்திருக்கார். நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட 27ஆம் திகதி, 28, 27ஆம் திகதி அவர் வீடியோ போட்டிருந்தார். 27ஆம் தேதி போகிறதுக்காக அவருடைய தொடர்பில்லை. 27, 28, 29, 30, இன்று முதலாம் தேதி வந்து முகநூலில் கிட்டத்தட்ட 4 நாட்களுக்கு பிறகு வழியில் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கார் அடிபட்டு போய்விட்டதாகவும், தன்னுடைய காரில் இருந்த பாதணிகள், அதே மாதிரி புல்சம், அதாவது வந்து என்னன்னு சொல்றது, கோட் உடுப்புகள், அது மட்டும் இல்லாமல் காரினுடைய உதிரி பாகங்கள் எல்லாமே திருடப்பட்டு விட்டதாகவும் இந்த விஷயம் வந்து சொல்லப்படுறது. இதே மாதிரி ஏற்கனவே இன்னும் ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடிய இருந்தது. அதாவது இந்த நிலைமையில, இந்த ஒரு நிலைமையில ஒரு சிலர் வந்து இன்னொருவருடைய பொருட்களை வந்து ஆட்டையை போடுகின்ற வீடியோக்களும் வந்து பகிரப்பட்டிருந்தன சமூக ஊடகங்களில். ஒரு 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 மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்தில் பாதிக்கப்பட்டவனை விழுந்த ஏறி மிதித்து தாங்கள் நல்லா வர வேண்டும் என்பதற்காக இப்படியான சம்பவங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. இதில் இன்னும் ஒரு விஷயம், நிறைய பேர் மக்களுக்கு சமைத்த உணவுகள், உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே வந்து உண்மையில வாழ்த்துக்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிலர் இதனை பயன்படுத்தி போலியான கெல்பிங் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பணங்களை வசூலிப்பதற்கான நடவடிக்கைகளையும் ஈடுபட்டிருப்பதான பகிர்வுகளும் சமூக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. அதையும் வந்து சமூக ஊடகத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள் வந்து மிக அவதானமாக இருங்க. இப்படியான ஒரு சிலர் வந்து உங்களுக்கு பணம் தாங்கோ, காசு தாங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பட்சத்தில் சரியான வகையில் நேரடியாக நீங்களே உதவி செய்யலாம். அதுக்காக இன்னொரு இடையில வந்து ஹெல்பிங் பண்ணுறார்கள் பண்ணுபவர்களிடம் கொடுத்து ஏற்கனவே நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த சம்பவங்களில் போய் மாட்டிக்க வேண்டாம் அப்படின்றதும் ஒரு விஷயத்தை வந்து இதில் சொல்லிக்கொண்டு, ராமநாதன் அர்ச்சுனா, சௌதரி கௌசல்யா, பிரகாஷ் அண்ணா அவர்களுடைய சுயேட்சை குழு, இவர்களோடு பயணிக்கின்ற எல்லாருமே சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில தினங்களில் அவர்கள் வெளியில் வந்து தங்களுடைய உதவிகளை செய்வார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சந்தோஷமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இது பற்றிய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.